நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கள்பாளையம் புதன்கிழமை மாட்டுசந்தை தாங்க. இந்த வாரம் புதன்கிழமை மாட்டுசந்தை ரொம்ப அருமையாகவே நடந்துச்சுன்னு சொல்லலாம். அது இல்லாமல் இந்த வாரம் புதன்கிழமை மாட்டுச்சந்தைக்கு மாடுகள் ஓரளவுக்கு வரவுகள் இருந்துச்சு. கலப்பின மாடுகள், அதாவது வெட்டுக்கு வர மாடுகள் ஓரளவுக்கு வரவுகள் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு நாட்டு மாடுகள் இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அது இல்லாமல் மழை இல்லாதனால ஒரு நாள் மழை இல்லை நேற்றுக்கு, அதனால் இன்றைக்கி கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. சந்தை நல்லா செழிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போ போனாலும் உள்ளே வந்து பார்க்குற முதல் இடமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இளங்கன்று மாடுகள். இந்த இளங்கன்று மாடுகள் சுழி சுத்தம் இல்லாத குறைபாடு உள்ள மாடுகளும் நிறையாவே இருக்கும். இதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி வாங்கினோம்னா நமக்கு நல்லா அருமையான காளை மாடுகளும் நாட்டு மாடுகளும் ஓரளவுக்கு நல்லாவே கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த மாடுகளில் ரொம்ப அருமையாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5000, 6000, 8000 இப்படின்னு விலைகள் மாறுபடுன்னு சொல்லலாம். எல்லா மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா உருவத்திற்கு ஏற்ப எடைக்கேற்ப விலை மாறுபடும். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 23,000. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குது காளை. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 10,000. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா 7,500 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 7,500. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா 17 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 17. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 25,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 கொண்டாந்துருக்காங்க. 27,000. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். வந்த மாடுலேயே நல்லா ஜம்முன்னு இருந்த மாடுன்னு சொல்லலாம். 1,30,000 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம பேரம் பேசி வாங்கலாம். 1,30,000. ஜல்லிக்காலை. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டு உருப்படி சேர்ந்து 57,000 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 57,000. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து 51 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, எப்படி கொண்டு போகிறேன்னு சொல்லப்போ உனக்கு எவ்வளோ கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லு, பேரம் பேசலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை. 1,10,000 இந்த மாட்டோட விலை. ஆனால் பல்லு எத்தனைங்கண்ணா?
ரெண்டு பல்லுண்ணா.
பல்லு ரெண்டு பல்லு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசிக்கலாம். ஆனால் அதுனா
அது தெரிலங்கண்ணா.
அந்த பெரிய காளையோட சேர்த்து ரெண்டாவது இது 1,10,000, அது 1.30.
1,10,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 85,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 2 பல்லு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 85,000. நாட்டு மாடு, அருமையான மாடு. இந்த மாடு விற்பனையாகி முடிஞ்சிருச்சு, அடுக்குது எடுத்து கட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் மலையன் மாடுகள் ரகங்கள் ஓரளவுக்கு வந்திருக்கும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலூர் மாடுகள் வந்து குறைவுனே சொல்லலாம், அந்த மலையன் ரக மாடுகள். ஆனால் இது எந்த ஊர் ரகம்னா
ஆந்திரா தான்.
ஆந்திரா மாடு தான் வந்திருக்குது ஓரளவுக்கு. இந்த மாதிரியும் இந்த மாதிரியும் இந்த பக்கம் இருக்கிறது. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஆந்திரா மாடுகளுடைய ரகங்கள் தான் குமிஞ்சிருக்குது. மலையாள மாடுகள் குறைவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் கலப்பின மாட்டுச் சந்தையில். நன்றி.